அந்த நேரத்தில் தான் போடுவீங்க?
இல்லைங்க, இப்போ பட்டை வைக்கிறோம்ல, தட்டை அள்ளி வைக்கிறோம்ல, இதுலேயும் உப்பு தனியாக தண்ணியில் கரைச்சி தெளிக்கலாம்.
ஆமாம். ஆ.
இல்லைன்னா தூள் உப்பு வாங்கி இப்போ விசிறிட்டு அது மாதிரி கரைஞ்சிக்கும்.
ஓஹோ.
மறுபடி ஒரு மாதம் கழித்து அள்ளி போட்டோம்னா அந்த உப்பு இதில் மாடு தட்டை சாப்பிடும்.
ம். இப்போ நீங்கள் பற்ற வைக்கும்போதே உப்பு போட்டுருவீங்க.
ஆமாம், உப்பு போட்டுருவோம்.
உப்பு போட்டு பற்ற வச்சுருவீங்க.
ஆ, பட்டறை வச்சுருவோம்.
இந்த சோளத்தட்டை ஆ மாடு சாப்பிட்ரும்.
ஆ, மாடு சாப்பிட்ரும்.
ஆ, கழிக்காமல் சாப்பிட்ருமா? எப்படியும் கழிச்சிருமா?
இல்லை, கழிக்காது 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 கழிக்காது.
பரவாயில்லையே, நல்ல ஒரு ஐடியா வச்சு வீணாக போகிற சோளத்தட்டை நம்ம பயனுள்ளதாக மாற்றிடுறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அருமையான ஒரு ஐடியா, பரவாயில்லைங்க. அந்த வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா மா இது வைக்கப்புல் நல்ல ரேட்டு, டாப் ரேட்டில் விற்கும். இது நம்ம வீ வீ பயன்ப வேஸ்ட்டாக போகிறத நம்ம ஒரு மாட்டுக்கு பயன்படுத்துகிற மாதிரி ஆகிடுதில்ல.
அது மாட்டுக்கு ஒரு இப்போ நம்ம இட்லி சாப்பிட்றோமோ, ப பல இது சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு எப்படி இதாங்கிறோமோ அதே மாதிரி தான் அதுக்கும் சக்திக்காகும்.
ஜீரண சக்தி உருவாகும். ஓ, அப்போ உப்பு சேர்க்கறனால அந்த ஜீரணத்தை உருவாக்குது.
ஜீரண சக்தி ஆயிரும். தட்டை அந்த ருசி உப்பு ருசியில் தட்டை சாப்பிட்ரும்.
ஆ, நல்ல ஐடியா சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ இந்த உப்பு போட்டதை சாப்பிட்றதுல மாடு ஒன்றும் ஆகாத, நல்லாயிருக்கும். ஆ.
தட்டையோடு கலந்து போயிடுது.
ஓ, தட்டையோடு கிட்டத்தட்ட ஒரு மாதம் உள்ளாரே இருக்குதுல்ல.
ஒரு மாதம் உள்ளுக்கு போயிடுதோ அப்புறமேல அது பூரா கரைஞ்சிக்கிட்டு தட்டை அந்த உப்பினுடைய உணர்ச்சி இதில் சாப்பிட்ரும்.
ம். எவ்வளோ உப்பு வாங்குவீங்க இதுக்கு?
நான் சும்மா ஒரு ஒரு மூட்டை வாங்கினா போதும்.
ஒரு மூட்டை வாங்கி அப்படியே எப்படி லேயர் லேயர் அப்படியே தூவி விட்ருவீங்களா, லேயர் லேயராக போட்டு விட்ருவீங்களா?
இல்லை, தண்ணியில் கரைச்சி அப்படியே தண்ணியாகவும் தெளிக்கலாம், அப்படியும் தெளிக்கலாம்.
ஓ, அப்படியும் தெளிக்கலாம். ஆ.
இந்த தட்டை மொட மொடன்னு இருக்குன்னா தண்ணி தெளிக்கலாம்.
ஓஹோ.
தட்டை பதமாக ஈரம் பனி நப்பாக இருந்துன்னு வச்சுக்க, உப்பு அள்ளி போட்டு அந்த பனி நப்புலேயே போய் வச்சோம்னு வச்சுக்க, கரைஞ்சிக்கும்.
ஆ. ஓஹோ.
நப்பு தானே உப்புக்கு.
அப்படி அப்படி கட்டி வச்சிடுறது. ஆ.
ஆ, அப்படியே வச்சிடுறது.
இல்லை, ஒரு உப்பு போட்டு இது வீணாக போகிற சோளத்தட்டை வந்து உப்பு போட்டு பதப்படுத்தி மாட்டுக்கு கொடுக்கும்போது மாட்டுக்கு நல்லா ஜீரண சக்தி வருதுங்கிறது ஒரு நல்ல விஷயம் தானே.
ஜீரண சக்தி வந்துடும் மாட்டுக்கு.
ஆ ஆ. இப்போ நிறையா இடத்துல வந்து இந்த சோளத்தட்டை எரிச்சிடுறாங்க வயல்லையே, இல்லை எடுத்துகிட்டு போய் வெளியே இப்போ கொட்டிடுறாங்க.
அது வந்து முடியாது சுடுமைக்கு.
வெயில் காலத்தில் வந்து நம்ம வைக்கப்புல் காசு கொடுத்து வாங்குகிறோம்.
ம்.
அதுக்கு மாற்றாக வந்து இந்த சோளத்தட்டை வந்து ஒரு பதப்படுத்தி அது ஒரு மாட்டுக்கு கொடுக்கும்போது நல்லா மாட்டுக்கு நல்லது. அது நல்லா பசி தாங்கும் இல்லை? ஏன்னா இந்த தட்டு சாப்பிட்டா நல்லா பசி தாங்கும்.
ஆ ஆ இது பவளையில் போட்டுக்க வேண்டியதான், ரவையில அஞ்சாறு வைக்கல போட்டுக்க வேண்டியதான்.
ஓ ஓ, சரி சரி சரி.
கலந்து போட்டுக்கணும்.
பகலில் இது போடுறது, நைட்டில் வந்து வைக்கல போட்டுக்கிறது.
நைட்டில் வைக்கல அஞ்சாறு போட்டுட்டு போக வேண்டியது.
ஓஹோ, இது பரவாயில்ல பரவாயில்ல. இது ஒரு நல்ல ஐடியாவாக இருக்குல்ல, வீணாக போகிற சோளத்தட்டை ஒரு பயன்பாட்டு.
இது இதே போட்டோம்னா மாடு சத்து இருக்காது அதுக்கு.
ஓ, அதான் அதான் வைக்கப்புள்ளையும் இது மாற்றி மாற்றி போடணும், மாற்றி போட்டுக்கணும்.
ஆமாம், மாற்றி போட்டுக்கணும். ம்.
அதான் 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 ஒரு நல்ல ஐடியா.